அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு திருப்பாடலை மனப்பாடமாக அறிந்திருந்தார் எனும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சிலவற்றை மனப்பாடமாக அறிந்திருப்பது என்பது ஒரு ஆளுமை திறன். நல்ல ஆளுமைகள் பெயர்களை, எண்களை, குறிப்புகளை, பாடல்களை, கவிதைகளை மனப்பாடமாக அறிந்திருக்கின்றார்கள். அது அவருடைய ஆளுமைக்கு அழகு சேர்க்கிறது. இயேசு திருப்பாடலை மனப்பாடமாக அறிந்திருந்தார். அவற்றை இறைவேண்டலுக்கு பயன்படுத்தினார், மறை விவாதங்களுக்கு பயன்படுத்தினார், மறைநூலை விளக்கிச் சொல்வதற்கு பயன்படுத்தினார். தன்னுடைய வாழ்வையும் பணிகளையும் விளக்கிச் சொல்வதற்கே இயேசு திருப்பாடலை பயன்படுத்தினார். எல்லா யூத குழந்தைகளும் 6 திருப்பாடல்களை மனப்பாடம் செய்திருக்க வேண்டும். திருப்பாடல் 113 118 முடிய உள்ள திருப்பாடல்கள் ஹல்லல் ஹிம்ஸ், புகழ்ச்சி திருப்பாடல் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றை பெரும்பாலான யூத குழந்தைகள் மனப்பாடம் செய்திருந்தார்கள். எனவே இயேசுவும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒரு யூத குழந்தை, அவரும் இந்த திருப்பாடலை மனப்பாடமாக அறிந்திருந்தார். அது மட்டுமல்ல, அவற்றை இறைவேண்டல் செய்வதற்கு மட்டுமல்ல, அவற்றை விளக்கிச் சொல்வதற்கு தன்னுடைய உவமைகளுக்கு அவர் பயன்படுத்தினார். ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 21:42 இயேசு சொல்லுகிறார், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று, ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? ஆகிய திருப்பாடல் 118 இயேசு அறிந்திருந்தார். மனப்பாடமாக அவர் மேற்கோள் காட்டுகிறார். அது இயேசுவுடைய திறனை காட்டுகிறது, அவருடைய ஆளுமையை காட்டுகிறது. அவர் ஒரு ஆளுமை மிக்க, அறிவாற்றல் மிக்க ஒரு போதகர், மறை போதகர், மறைநூல் அறிஞர். எனவே அவர் மறைநூலை மனப்பாடமாக அறிந்திருந்தார். அவற்றை அவர் மேற்கோள் காட்டினார். பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. எனவே இயேசுவின் ஆளுமைக்கு திருப்பாடல்கள், மறைநூல் அறிவு, மறைநூலை மனப்பாடமாக அறிந்திருந்தது, இவை அனைத்தும் உதவியாக இருந்தன. இயேசுவின் ஆளுமையை உயர்த்தின. இயேசுவின் எதிரிகள் நடுவில் அவர்களை மலைக்க வைத்தன. அவர்கள் பேச்சற்று போனார்கள். திருப்பாடல்கள் இயேசுவின் ஆளுமையை உயர்த்தின. நம்முடைய வாழ்விலும் இயேசுவை போல நாம் திருப்பாடல்களை வாசிப்போமாக, இறைவேண்டல் செய்வோமாக. சில திருப்பாடல்களை மனப்பாடம் செய்து இறைவேண்டலுக்கும் நம் வாழ்வை செதுக்கி கூர்மைப்படுத்தவும் பயன்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.